வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் காய்கறிகள் மற்றும் காராமணி பயறு சாகுபடி அனுபவம் குறித்த பல்வேறு தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக நம் மாவட்டத்தை பொறுத்தளவில் பல்வேறு பகுதிகளில் காய்கறி சாகுபடியில் நாட்டம் இருந்தாலும், குறிப்பாக ஆண்டார்குளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ராமபுரம், கொத்தன்குளம், மாங்குளம், ஆதலவிளை, இறைப்புதூர், கோழிக்கோட்டு பொத்தை போன்ற கிராமங்களில் காய்கறி சாகுபடி பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. வெண்டை, கத்தரி, மிளகாய், பாகல், வெள்ளரி, சுரைக்காய், கீரைகள் என பல்வேறுபட்ட ஈடுபாடு இருந்தாலும் தற்போதைய நிலையில் காராமணி பயறு சாகுபடியில் பலரும் தங்கள் ஈடுபாட்டை அதிகப்படுத்தியுள்ளனர். இவ்வாறு மாற்றுப் பயிர்கள் எனும் அடிப்படையில் காய்கறி பயிர்களில் ஈடுபாடு காட்டுபவர்கள் இன்று செழிப்புடன் திகழ்கின்றனரா? காய்கறி சாகுபடி லாபகரமான சாகுபடியா? பாட்டம் எடுத்து செய்தாலும் பணத்துக்கு வழி உண்டா? இப்படியான தகவல்கள் அல்லது சந்தேகங்களை நிவர்த்தி செய்யும் விதமாக தற்போது நமது நிலையத்தில் வேளாண் நேரலை வாயிலாக கருத்துக்களை எடுத்துக் கூற எனக்கு முன்னால் ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் ஆண்டார்குளம் பகுதியைச் சேர்ந்த ஜி அலெக்சாண்டர் அவர்கள். இப்போது நாம் அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
வேளாண்மை அனுபவம் அப்படிங்கும் போது உத்தேசமா காய்கறி நாட்டம் அப்படிங்கறதுல நீங்க கொஞ்சம் சிறந்து விளங்குற மாதிரி கேள்விப்பட்டோம். எப்
ஆமா சார், நாங்க சின்ன எங்க அப்பா தாத்தா காலத்துக்கு பிறகு நான் வயலுக்கு எங்களுக்கு கூட்டி சின்ன பிள்ளையில கூட்டிட்டு போனதுனால நான் அந்த வயல்ல விவசாயம் பண்ணதுக்கு எனக்கு ஒரே ஆசை.
ம்
அதனால இப்போ நான் கத்திரி, வெண்டை, காராமணி பயிர், பாவா புடலை எல்லாம் போட்டு அதை நான் பயன்படுத்தலான்ட்டு ஒரு ஆசை
சரி, இந்த மாதிரியான ஒரு ஈடுபாட்டுக்கு நீங்க வந்து படிக்கக்கூடிய ஒரு நிலையில படிச்சு மேல்நிலைக்கு போகணும் அப்படிங்கிற ஆர்வம் இல்லையா?
சார். எனக்கு படிப்பு அறிவு படிப்பே வராது சார். அதனாலதான் விவசாயத்துல இறங்கிட்டேன்.
ஒருவேளை அந்த படிப்பு ரீதியான செயல்பாடு இருக்கக்கூடிய நிலையில தாத்தா அப்பா உங்களை அப்படியே வயல்ல கூட்டிட்டு போய் இந்த நுட்பத்தை சொல்லி தந்ததுனால அப்படி ஒரு ஈடுபாடா அப்படி?
ஆமா சார், ஆமா. எப்படின்னாக்கி கத்திரி போட்டுப்பாங்க.
ம்
அப்ப அந்த காயை பறிச்சு போடுறது தலையில பெட்டியை வச்சுட்டு இருப்போம். கத்திரிக்காய் போடுறதுக்கு பறிச்சு பறிச்சு தலையில பெட்டியை வச்சுட்டு இருந்ததுனால அதனால விவசாயத்துல இறங்கிட்டேன் அப்படி.
ஏ அப்பா, கத்திரிக்காய் பறிக்கக்கூடிய ஒரு நிலை நாலு பேர் நின்னாலும் கூட தலையில பெட்டியை வச்சுட்டு சுத்தி சுத்தியே வந்து கத்திரிக்காய் வாங்குவீங்க.
ஆமா, அதனால அப்படியே சின்ன வயசுலயே போய் அப்படியே பழகிட்டோம்.
ம் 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 அப்ப அந்த நுணுக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியுமா?
ஆமாமா.
தாத்தா சொல்லி தந்த அனுபவ பாடம் என்ன?
தாத்தா எப்படின்னாக்கி வயல்ல முத வந்து உழுது சாணாங்கி உரம் போட்டு ரெண்டு ட்ரிப்பு நல்ல உழுது, மூணாவது ட்ரிப்பு உழுது, அதை பாத்தியங்கால் போட்டு அதுக்கு பிறகு அந்த வித்த பா பாவி.
ம் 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 இதெல்லாம் நீங்க கூர்மையா கவனிச்சீங்க.
ஆமாமா.
ம் சரி, காய்கறி சாகுபடிக்கு ஏற்ற மண் அப்படின்னு சொன்னா இப்ப நெல் வயல்லையே நிறைய பேர் ஈடுபாடு காட்டுறாங்களே, களிக்காலா இருந்தாலும் வருமா?
ஆ சார் வரேன் சார். எப்படின்னாக்கி அதை ஊட்டங்கால் எடுத்து அதை பக்குவப்படுத்தி பருவம் எடுத்தாச்சுனாலே மண்ணு நல்லா காஞ்சிரும்.
ம் ம்.
உடனே பருவம் எடுத்து உடனே நடலாம் பத்து நாளையிலே.
சரி. இப்ப நம்ம நிகழ்ச்சியை கேட்டிருக்கக்கூடிய ஒரு சில இளைஞர்களும் கேட்டுருப்பாங்க. அவங்க அப்பா வந்து நெல் பயிர் செய்துட்டு இருக்காங்க. நெல் பயிர்ல இப்ப ஓரளவுக்கு நல்ல ஒரு வருவாய் இருந்தாலும் கூட நாம ஏன் இடைப்பட்ட நேரத்துல காய்கறியில ஈடுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாருன்னா, நெல் அறுவடைக்கு பின்னால அந்த நிலத்தை எப்படி சீர்படுத்தினா காய்கறி சாகுபடிக்கு ஏற்ற அளவுல அந்த நிலத்தை கொண்டு வர முடியும்?
சார் நம்ம அது காய போட்ட ஊத்தங்கல் எடுத்து காய போட்டாச்சுனாலே வயல் நல்லா காஞ்சிரும்.
சரி.
இருபதாம் பக்கம் பிடிச்சி நட்டுடலாம். உழுது எடுத்து பருவம் எடுத்தாச்சுனாலே இருபதாம் பக்கம் பிடிங்கி நடலாம்.
ம். ம்.
அது கணக்காக்கி நம்ம ரெடி பண்ணிடலாம்
இருபது நாள்ல பருவம் எடுத்துடலாங்கிறீங்க. அதுக்கு முன்ன ஏகப்பட்ட வேலைகள் இருக்குமே. என்ன உரம் அடிக்கணும், எத்தனை உழவு கொடுக்கணும், மண்ணை பொடி பொடியாக்கணுமா, ஓரளவு கரடு முரடா இருந்தா போதுமா?
சார். ரெண்டு உழவு உழுது அது இயந்திரம் வச்சு உழணும் சார்.
மாடு மாடு வச்சா இயந்திரம் வச்சா? ம்.
உழுது ரெண்டு உழவு உழுது சாணாங்கி உரம் போட்டு அதை பக்குவப்படுத்தி மூணாவது உழவு உழுது ரெண்டு நாள் காய போட்டு அதுக்கு பிறகு அஞ்சாவது நாள் உழுது உடனே பாத்தி பிடிச்சி உடனே இதில் போடலாம்
ம். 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 சரி. இதுக்கு முக்கியமான தேவை அப்படின்னு சொல்லும்போது நீர் தேவைப்படுமே. தண்ணீர் வசதி அப்படிங்கிறது இருந்தா தானே அடிக்கடி உழவு கொடுக்கறதுக்கெல்லாம் வசதியா இருக்கும். அதுக்கேற்ற தண்ணீர் வசதி உள்ள பகுதியை பார்த்து தான் காய்கறியில நாட்டம் கொள்ளணுமா எப்படி?
சார். அஞ்சு நாளைக்கு ஒரு வெள்ளம் அடைக்கணும் சார்.
ஓஹோ. ம்.
கத்திரிக்கு, வெண்டைக்கு, மிளகுக்கு, வெள்ளரிக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு வெள்ளம் அடைச்சிட்டே இருக்கிட்டு ஈரப்பதத்திலே இருக்கணும் லேசா.
ம். ம். சரி. எப்பமும்.
ஆமா
ம். அப்ப தண்ணீர் வசதியே இல்லை ஒரு வறட்சியான பகுதி அப்படின்னா காய்கறி பக்கம் வராண்டாங்கிறீங்க.
ஆமாம்
ம். சரி, நீங்க ஆரம்பத்துல பேசும்போது கூட ஆக ஒரு மூன்று நான்கு நிமிடங்களுக்கு உள்ளாக சாணி உரம் சாணி உரம் அப்படின்னு அழுத்தி சொல்றேல, சாணி உரத்தை எப்படி பக்குவப்படுத்தி அதை பயன்படுத்தணும், சாணி உரத்துக்கு ஏற்ப இப்ப கால்நடை வளர்ப்பு கூட உங்ககிட்ட இருக்கா?
ஆமா சார் இருக்கு.
ம்.
ஆடு கோழி எல்லாம் இருக்கு, மாடு இருக்கு.
ம். சரி.
ஆமா, அது சாணத்தை நாங்க எடுத்து உடனே வயல்ல அடிச்சு விட்டு காய வச்சு அதை ஒரு விரிச்சு உழுது அது பக்குவப்படுத்திடுவோம்.
ம். சாணத்தை என்ன பண்ணுவீங்க? ம். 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 சரி. பாத்தி அப்படிங்கிற அடிப்படையா நாமமா அல்ல குத் குத்து குத்தா வச்சு நடுவேளா?
பாத் அதை உழுது பாத்தி பொடிச்சு நாம மாட்டு போட்டு அதை கணக்காக்கி வித்த வச்சு விடும்.
ம். ம். ம்.
வெண்டை வித்துனாக்கி ஆறாவது பக்கம் முளைச்சிடும்.
சரி.
அதுக்கு பிறகு உடனே எதை உரம் சாணாக்கி உரம் போட்டு பரண்டி கொடுத்து அதுக்கு பிறகு மாட்டு சாணாங்கிலே ஒரு அந்த மருந்தை தெளிச்சு விட்டுருவோம்.
ம். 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 அப்படித்தான் வளர்த்து கொண்டு வரீங்க.
ஆமாம்மா
சரி, விதை தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்பாங்களே, விதைக்காக நீங்க எப்படி ஆயத்தமாகறீங்க?
சார். நாங்கள் அதை நல்ல செடியை பார்த்து விட்டு எடுத்துருவோம்.
ம்.
அதில் உள்ள வித்தை நாங்கள் எடுத்து வச்சுட்டு அதிலே
ம்.
வித்தை ஊனி விட்டுருவோம்
சரி, வித்தை எடுத்து ஊனி விட்டுருவோங்கிறீங்களே, வித்துக்கு ஒரு உறக்க நிலை கொடுக்கணும்பாங்க, அப்புறம் ஒரு விழிப்பு நிலை கொடுக்கணும்பாங்க, ஒரு மூன்று மாதமோ இரண்டு மாதமோ பொறுத்து இருக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்குமா? அதை எப்படி பக்குவப்படுத்துறீங்க?
சார். நாங்கள் அதை சார் கத்திரி வந்து ரெண்டு பக்கமும் அறுத்துட்டு நடு பக்கம் வந்து எடுப்போம் விதைய.
இப்ப கத்திரியை பத்தி சொல்லுங்க. எது? விதையில. ம்
அதை ரெண்டு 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 காய வச்சு அதை துணியில கட்டி அப்படியே வச்சிருவோம்.
ம் ம்
மூணு மாசம் ஆயிரும்.
அதுல சாம்பல் ஏதாவது சேர்க்க வேண்டியிருக்குமா எப்படி?
சாம்பல் ஒன்றும் சேர்க்கண்டாம், துணியிலேயே நல்லா ஜம்முனி கட்டி வச்சாச்சு, நல்லா போதும் சார்.
ம் சரி, நேரடி விதைப்பா அல்லது நாற்றுப்பாவி தான் புடுங்கி நடுறோங்கிறீங்களா?
ஆமா, நாட்டு
எந்தெந்த காய்கறிகள் வந்து நேரடி விதைப்பு அல்ல அந்த வித்தை வச்சு வச்சு விடுவோங்கிறீங்க, எது செடியா வளர்த்து புடுங்கி வைப்போங்கிறீங்க?
கத்திரியை தான் நாங்க பாவி நடுவோம், வெண்டைய வித்தாட்டு ஊனுவோம், வெள்ளரி வித்தாட்டு ஊனுவோம், காராமணி பயிரும் வித்தாட்டு தான் ஊனுவோம்.
ம் சரி. ம் வித்தெல்லாம் தாராளம் கிடைக்கக்கூடிய அளவில் உங்க பகுதியில் நிறைய விவசாயிகள் அனுபவபூர்வமா இருக்காங்க.
ஆமா சார், நாங்க நாங்களே எடுத்து வச்சிருவோம் சார்.
ம் ம்
நாங்களே எடுத்து வச்சு அது ஒரு பக்குவமா நாம மாட்டு போட்டு வித்த ஊறிடும்.
ம் ம்
பயிர் வந்து நான்காவது பக்கம் முளைச்சிரும், நாலாவது பக்கம் முளைச்சிரும்.
ம் சரி, லகுவான சாகுபடி, நமக்கு வந்து செலவில்லா சாகுபடி, உழைப்ப குறைவா கொடுத்தா போதும், உயர்வான நிலைக்கு வழி இருக்கு அறுவடை ரீதியா அப்படின்னு எந்த சாகுபடியை சொல்றீங்க? காய்கறியில
காய்கறி வெண்டை,
பச்சை வெண்டையா நாட்டு வெண்டையா?
பச்சை வெண்டை
என்ன காரணம் நாட்டு வெண்டையை மறக்கிறதுக்கு என்ன காரணம்?
சார். மறக்கணும்னா அது சுவருக்கெல்லாம் நல்லது.
நாட்டு வெண்டை.
நாட்டு வெண்டை சூப்பு வரலாம்.
ஆமா ஆமா. எதை சொல்றீங்க? பச்சை வெண்டையை சொல்றீங்களா?
பச்சை வெண்டை
ஏன் நாட்டு வெண்டைங்கிறது ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்ததை எல்லாரும் மொய்க்கக்கூடிய தன்மை இருந்தா அதை மறந்துட்டேட, மஞ்சள் கலர்ல இருக்குமே
சார் அது இருந்து சார்.
ம்
இப்போ வந்து பச்சைக்காய் தான் அது பக்குவமா வாங்காங்க எல்லாரும்.
ம் சரி, ஒரு குழியில எத்தனை வித்து வைப்பீங்க வெண்டையை பொறுத்தளவுல?
வெண்டை வந்து ஒரு வித்து தான் இப்போ ஒரு அடி போடும் வெண்டை வித்துக்கு
இடைவெளி என்ன கொடுப்பீங்க? ம் வெண்டை வித்து வச்சு செடி வளர்ந்து மகசூல் எடுக்கிறோம் அப்படின்னா எவ்வளவு நாட்கள் பொறுத்து இருக்கணும்? இடைப்பட்ட நேரத்துல என்னென்ன யுக்திகளை கையாள்வீங்க?
சார். பதினஞ்சாம் பக்கம் அதை பரண்டி முளைச்சி உடனே வித்து வச்சு பதினஞ்சாம் பக்கத்துல உரம் வச்சிருவோம், சாணாங்கி உரம்.
ம் திரும்பியும் ம்
ஆமா, சாணாங்கி உரம் வச்சு அஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு வெள்ளம் அடை வெள்ளம் அடைச்சிருவோம்.
சரி.
வெள்ளம் அடைச்சி விட்ட உடனே அது நாற்பதாம் பக்கம் பூக்கும்.
ம்
நாற்பத்தி ஏழுல காபறிக்கும்.
எவ்வளவு நாட்களுக்கு பறிக்கக்கூடிய வாய்ப்பு வரும்?
நாற்பத்தி ஏழுல காபறிச்சிடும் சார்.
ஆமா, தொடர்ந்து எவ்வளவு நாட்களுக்கு பறிக்கலாம்னு கேக்குறேன்.
சார் ஐம்பது பேர் பறிக்கும் சார். ஆமா சார், அவ்வளவு ஐம்பது பேர் பறிக்கும்,
வெண்டை ஆ ஐம்பது பறி பறிச்சாலும் கூட உங்களுக்கு போக போக காய்கள் உற்பத்தி அப்படிங்கிறது கூடிட்டு இருக்குமா?
கூட்டிகிட்டே தான் இருக்கும்.
ம் நானும் நினைச்சாலும் கூட பறிச்சிட முடியுமா? இல்லை அதுக்கு ஒரு நுணுக்கம் இருக்கா?
பறிச்சிடலாம். பறிச்சு எனக்கு அது வந்து நான் பத்து பறி வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் சார்.
என்னத்தினால
அது வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் வலுவா இருக்கும்,
கொஞ்சம் தட்டாம இருப்பீங்களா? ம் சரி.
வலுவா இருக்கும்.
ம்
அதனால ப- பன்னிரெண்டு இதெல்லாம் அடிச்ச உடனே அந்த காய்க்கு வந்த உடனே முறிச்சு எடுத்துடலாம்.
காய.
ஆமாம், சொடு சொடுன்னு முறிஞ்சிடும் சார்.
ம். அப்ப முதல்ல வந்து விஷயம் தெரியாதவங்க போனா அந்த செடி கையோடி வந்துருங்கிறீங்களா?
ஆமாம் ஆமா, நீங்களும் பறிச்செல்லாம் கையோடி வந்துடும்.
ம். அது சரி. ம்.
நாங்க வந்து அதுக்கு பக்குவமா பறிச்சு எடுக்கணும்.
சரி, விலை இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம பிஞ்சியும் கூட சாக்குல வச்சு கொண்டு போனா அதிக காசு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அது வந்து சார் அங்க வந்து சாக்கோடி பிஞ்செல்லாம் கொண்டு போனாக்கி சாக்கு ரெண்டா கிழிச்சு எறிஞ்சிருவாங்க சார்.
ஆ, பரிசோதனை அப்படிங்கிறது உண்டு.
ஆமா, சாக்கு ரெண்டா கீழி தான் எடுப்பாங்க.
ம். அப்ப எடை அப்படிங்கிற தன்மையில நீங்க கொண்டு போற மூடைய போடுறது இல்ல, அதை சாக்க கீறி நல்ல ம்.
ஆமா, நல்ல காயை பார்த்து தான் எடுப்பாங்க
வெண்டையில நான் அள்ளி எடுத்த நிலையும் இருக்கு, ஏமாந்த அனுபவம் இருக்கு அப்படின்னு கிலோக்கு குறைந்த தொகை எவ்வளவு கிடைச்சிருக்கு, கூடுதலா எவ்வளவு கிடைச்சிருக்கு?
சார். வெண்டை வந்து டெய்லி ஒரு நாள் விட்டு விட்டு வருமானம்.
அப்படியா?
ஆமா
ம். குத்தகைக்கு எடுத்தாலும் கூட குதூகலமான வாழ்க்கைக்கு வழி இருக்கா? பணம் கிடைக்குமா?
ஆமா சார், நல்ல மகசூல் கிடைக்கும்.
ம்.
ஒரு நாள் விட்டு விட்டுங்கச்சுமோ நல்ல மகசூல் கிடைக்கும்.
எவ்வளவு கொண்டு வந்திருக்கீங்க நீங்க? இவ்வளவுதான் கிடைக்கும்னு அறுதிட்டு போய் ஆனந்தமா வந்த நிலைகள் இருக்கா?
ஆமா சார், ஒரு நாள் விட்டு விட்டுனா நாலாயிரம் நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும் சார்.
எப்படி சொல்லுங்க? வெண்டையில எத்தனை மரக்க பாட்டுல?
ஆமா, வெண்டையில ஏழு மரக்கா போட்டல.
நீங்க சொல்றத பார்த்தா வெண்டை சாகுபடிக்கு வந்தா வெளிச்சமான வாழ்க்கை இருக்கு போல எல்லாம் தெரியும்.
ஆமா
ம். உழைப்பு அப்படிங்கிறது ஒரு தனி நபர் ஐந்து மரக்க வேப்பாட்டுல காய்கறியில ஈடுபாடு காட்டினா அவருடைய உழைப்பு மட்டும் போதுங்கிறீங்களா, இல்ல ஆரம்பத்துல சில வேலையாட்கள் தவிர்க்க முடியாதுங்கிறீங்களா?
சார், எப்படின்னாக்கி அதுல ஒரு ஆள் கைக்கு ஒரு ஆளுக்கு வெண்டைக்காய் பறிக்க இருந்தா நமக்கு கொஞ்சம் ஆத்தலா இருக்கும் சார்.
இல்ல, அது காய் பறித்தலை பொறுத்த அளவுல ஆரம்பத்துல உங்களுக்கு ஆட்கள் நிறைய தேவைப்படுமான்னு கேக்குறேன்.
ஆமா. ஆ- ஆரம்பத்துல ஆள் தேவைப்படாது, நம்மளே செய்திடலாம்.
நடவு. அப்படியா?
ஆமா
அப்ப பெண் தொழிலாளர்களை நிறைய பேரை நான் பாக்குறேன் காய்கறி தோட்டங்கள்ல.
ஆமா, நிக்காங்க, இருந்தாலும் நம்மளாட்டே செய்திடலாம்.
ம். ம்.
ஒத்திகை செய்தா நமக்கு கொஞ்சம் லாபமா கிடைக்கும் சார்.
ம். சிரமமான சாகுபடி கத்திரி சாகுபடி அப்படின்னு அனுபவம் உள்ள காய்கறி சாகுபடியாளர்கள் சொல்றாங்களே, உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா? என்ன காரணத்தினால கத்திரியை வந்து கொஞ்சம் கஷ்டமான நிலையில சொல்றாங்க?
சார் அது சொல்லுவாங்க, அது வந்து பழகிரும் சார்.
ம்.
நமக்கு வந்து இப்போ வந்து நம்ம நடு நட் எப்போ அது செய்துட்டு இருக்கனால அது தெரியல கத்திரி
ம். கத்திரில நிறைய நோய்கள் வரும் அப்படிங்கிறாங்களே.
சார். அதுக்கு தான் மாட்டு மூத்திரம் இருக்கு சார்.
ம்.
மாட்டு மூத்திரத்துல இஞ்சி, பூண்டு, இத பச்சை மிளகா எல்லாம் போட்டு இடிச்சு மாட்டு மூத்திரத்துல ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு அதை தொளிச்சு வேப்பிலையில வச்சு தொளிச்சாலே.
ம். பச்சை மிளகா. ம். ம். அப்படியே தொளிக்கலாங்கிறீங்களா, அல்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்தல் அப்படிங்கிற முக்கியங்கிறீங்களா?
ஆமா சார், மாட்டு மூத்திரம் இருக்குல்ல சார், அதுவே போதும் சார்.
ஆமா. அப்படியா?
ஆமா சார், ஆமா சார், ஆமா
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிறீங்க. ம். சரி, இப்ப பரவலா ஒரு பேச்சு இருக்க, நிறைய பேர் வந்து காராமணி பயிர்ல ஈடுபாடு காட்டுறாங்க அப்படின்னு. திடீர்னு இப்படி ஒரு அதீத ஈடுபாட்டுக்கு என்ன காரணம்?
சார். காராமணி பயிர் வந்து சுகருக்கு நல்லது சார்.
யாரு சொன்னா?
அனுபவமா?
ஆமா, இப்ப வந்து இந்த விவசாயத்துல அந்த பயிருக்கு சுகருக்கு நல்ல அதுல வடை எல்லாம் போடலாம் சார்.
ம் ஆ நீங்க நீங்க மதிப்பு கூட்டலுக்கே போயிட்டேல.
வடை போடலாம், பொரியல் வைக்கலாம்
காராமணி சாகுபடி சாதா நான் என்ன கேக்குறேன்னா, கொடி வீசி போய் வேலி ஓரமா போடுறதா அல்லது சாதா வெண்டை போடுறது கத்திரி போடுற மாதிரியான தன்மையா?
சார். நம்ம வெண்டை கத்திரியில போடுவோம்ல, அதே போல வச்சு விட்டா போதும் சார்.
தரையில பரவுமா? அப்போ குத்துச்செடியா?
சார் பரவாது, குத்தாட்டு குத்து செடிகளுக்கே இருக்கும் சார்.
ம் வித்து போட்டு எவ்வளவு நாட்கள்ல மகசூல் ஆரம்பிக்கும்?
நல்ல மகசூல் கிடைக்கும் சார். நாற்பத்தஞ்சாம் பக்கம் அது காய் பறிக்கலாம்.
ம் நீங்க நீங்க சொல்லக்கூடிய கருத்தை பார்க்கும்போது, உங்களுடைய முகப்பொலிவை பார்க்கும்போது பீன்ஸுக்கு பதில பயன்படுத்தலாம் முறையில சொல்றீங்க.
சார். பீன்ஸும் சரி பயிரும் சரி சார்.
ம்
பீன்ஸுக்குள்ள சத்து அதுல இருக்கு.
சரி, எப்ப பறிய ஆரம்பிக்கும்? அதுக்கும் கூட உரம் கொடுத்தல், அந்த நுட்பம், தண்ணீர் கொடுத்தல் எல்லாம் கவனமா இருக்கணுங்கிறீங்களா அப்படி?
ஆமா சார். எப்படின்னா நாலாவது பக்கம் அந்த வித்து வந்து முளைச்சிடும் சார்.
ம்
கேட்டீங்களா? பதினஞ்சாம் பக்கம் அதை பக்கப்படுத்தி சாணாங்கி உரம் போட்டு நம்ம மாட்டு மூத்திரத்துல வேப்ப இலைச்சி தெளிச்சாலே அது வந்து செடி தயாரா தவிர்த்துரும்.
ம் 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 சரி, நீங்க வந்து மாட்டுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த கோமியத்தை வந்து அடிக்கடி பயன்படுத்தலாங்கிறீங்க.
ஆமாம்
இதுக்காக பக்கத்துல மாடு வளர்ப்பாளர்கள்ட்ட பாட்டில கொடுத்து சேகரிக்க சொல்லுவேளா?
ஆமா, வாங்கி நான் வந்து அடிச்சு பார்த்திருக்கேன்.
ம்
அதனால அது நல்ல மகசூல் கிடைக்கும்
எத்தனை நாளைக்கு ஒருக்க பறித்தல் வரும்? இது சந்தையில கொண்டு போகும்போது கிராக்கி இருக்கா அப்படி?
சார். கத்திரிக்காய் வந்து எட்டு நாளைக்கு ஒருக்கா தான் சார்.
கத்திரிக்கை கேட்கல, காராமணி பயிரை கேட்கிறேன்.
சார் காராமணி பயிர் வந்து டெய்லி ஒரு நாள் விட்டு விட்டு பறிக்கலாம் சார்.
பறிக்கையில கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டா என்ன ஆகும்?
அது வந்து விளைச்சல் ஆயிரும், அந்த பயிர் முத்திரும்.
முத்திருங்கிறீங்களா? ம்
மாறி அவிச்சு தான் அவிச்சு சாப்பிடலாம். நல்ல சத்து தான், உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான உள்ளது
ம் ம் வடமிளகாய் ஈடுபாடு உண்டா?
சார். ஆமா சார், நாங்க இனி அடுத்த மாசம் நடுவோம், சித்திரையில் நடுவோம் சார்.
ம் என்ன காரணம் சித்திரையை தேர்வு செய்றீங்க?
சித்திரை இனி அதுக்கு மே மாசத்துல கொஞ்சம் குளிராட்டு இருக்கும், மேற்கொள்ள மழை வரும்
இல்ல பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, கே கேரளத்துல உள்ள ஓணத்தை அனுசரிச்சு நாங்க வந்து வடமிளகால கூட ஈடுபாடு காட்டுவோங்கிறாங்களா, அது உண்மையா?
சார். ஆமா சார்.
என்ன காரணம் அது?
அது எப்படி நான் மிளகு வந்து அறுபது நாள் ஆகும் சார் அது காய்க்கிறதுக்கு.
ம் ம் ம்
மிளகுக்கு வந்து நாள் கூடுதல்னால அது கொஞ்சம் நேரமே நாங்கள் அதை நடுவோம்
ம் ம் சரி, அப்புறம் வேற என்ன காய்கறில புடலை, சுரைக்காய், மிளகாய் அதுல எல்லாம் ஈடுபாடு உண்டா எப்படி?
சார். நாங்கள் மிளகா, புடலை, பாவை அது எல்லாம் ஈடுபாடு உண்டு சார்.
ம் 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 சரி, படிக்கலையே, நம்ம வந்து படிக்காதனால நமக்கு வந்து நேர உழைப்பு கொடுக்க வேண்டியிருக்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை மேலோங்குதா? அல்ல இன்னைக்கு படிச்செடுத்து வேலையில இருக்கக்கூடிய அளவுக்கு நானும் வசதி ஆயிட்டேன் காய்கறி சாகுபடினால அப்படிங்கிறீங்களா அப்படி?
சார். ஆமா சார், இதே போதும் சார்.
ம்
அதனால இந்த காய்கறி தோட்டமே நமக்கு போதும்னுட்டு தான் நாங்க அது.
ஈடுபாடு காட்டுறீங்க.
ஆமா
உங்க அலைபேசின்னு ஒண்ணு சொல்லலாமா?
Mobile number?
ஆமா சார், சொல்லலாம்.
சொல்லுங்க.
தொண்ணூத்தி நாலு எண்பத்தாறு அறுபத்தெட்டு பதினேழு பதிமூணு சார்.
ம் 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 ஒன்பது நான்கு எட்டு ஆறு ஆறு எட்டு ஒன்று ஏழு ஒன்று மூன்று. இன்னும் ஒரு தடவை கூட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்பது நாலு எட்டு ஆறு ஆறு எட்டு ஒன்று ஏழு ஒன்று மூன்று. இந்த அலைபேசி வாயில தொடர்பு கொண்டு காராமணி பயிர் சாகுபடி பற்றி யாராவது சுய உதவிக்குழு அங்கத்தினர்களா இருந்தாலும் கூட நம்ம வீட்டுக்கு பின்னால ஒரு ஈடுபாடு காட்டலாமா அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அலைபேசி வாயிலா தொடர்பு கொண்டா அக்கு வேற ஆணி வேற எடுத்து சொல்வேளா? எப்படி சொல்லிக் கொடுப்பேளா எப்படி சாகுபடி செய்யறாங்க?
ஆ சார் சொல்லிக் கொடுக்கல சார்.
ம், அதுல மாற்றம் இல்லையா?
அழகா ஆமா ஆமாம், எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கல சார்.
இதுவரை காய்கறிகள் மற்றும் காராமணி பயறு சாகுபடி குறித்தான உங்கள் அனுபவத்தை இதுவரை ஈடுபாடு இல்லாதவர்களும் தெளிவா தெரிஞ்சுக்கிற மாதிரி கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
சார், ரேடியோல பேசுனதுக்கு நன்றி சார்.
வாய்ப்பு கிடைச்சதுக்கா?
வாய்ப்பு கிடைக்குது சார்.
இதான் முதல் தடவை பேசுறேனா?
ஆமா சார், நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம்.
இதுவரை காய்கறிகள் மற்றும் காராமணி பயறு சாகுபடி அனுபவம் வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் ஆண்டான்குளம் ஜி அலெக்சாண்டர் அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை அவர்கள். நிகழ்ச்சிக்கு தொழில்நுட்பம் உதயபானு, எம் சத்யன் ஆகியோர்.